வணக்கம், இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ். பயங்கர அதிர்ச்சி. நூறு வருட பழமையான கோவில் குளத்தில் மூளையை தின்னும் அமீபா, உயிருக்கு போராடும் மூன்று குழந்தைகள். கேரளாவில் பரபரப்பு. திருவனந்தபுரம் மாவட்டம் நெடுமங்காடு அருகே கரிப்பூர் பகுதியில் அமைந்துள்ள முகவூர் மகாவிஷ்ணு கோவில் குளத்தில் மூளையை பாதிக்கும் வகையிலான அபாயகரமான அமீபா நுண்ணுயிரிகள் இருப்பது கண்டறியப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குளத்தில் குளித்த மூன்று சிறுமிகள் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பரிசோதனை நடத்தப்பட்டதில் மூளையை தாக்கும் அமீபிக் மெனிங்கோசெபாலிட்டிஸ் எனப்படும் அபாயகரமான நுண் உயிரிகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவில் குளம் வருடத்தில் ஒருமுறை திருவிழா நேரத்தில்தான் சுத்தம் செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டாக தெரிவித்துள்ளனர். நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறை அலட்சியமே இந்த ஆபத்தான நிலைக்கு காரணமாக உள்ளது என கூறி மக்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதனிடையே குளத்தின் நீரில் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அரசு ஆய்வகத்தில் பரிசோதனை செய்யப்பட்டதில் மூளையை தின்னும் அமீபா எச்சங்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. உடல்நிலை மோசமடைந்த மூன்று குழந்தைகளும் தற்பொழுது திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் அடுத்து கோவில் குளத்தை பொதுமக்கள் அணுக வேண்டாம் என சுற்றுச்சுவர் மற்றும் எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. கயிறுகள் கட்டி மக்கள் செல்லாதவாறு தற்காலிக தடுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உள்ளூர் முதல் உலகம் வரை இந்த மாதிரி புதுமையான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்களுக்கு நீங்க கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.